சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். அம்மனை, மாரியம்மனை இந்த பாடல் பாடி மகிழ்ச்சியுடன் வரவேற்போம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் தேவியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் தேவியம்மா. மாமர தோப்பில் அமர்ந்தவளே எங்கள் மனதினில் நீயும் வருவாயம்மா. மாமர தோப்பில் அமர்ந்தவளே எங்கள் மனதினில் நீயும் வருவாயம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் தேவியம்மா. மக்களின் மனக்குறையை கேட்பவளே, மகளுக்கு மாங்கல்யம் தருபவளே. மக்களின் மனக்குறையை கேட்பவளே, மகளுக்கு மாங்கல்யம் தருபவளே. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் தேவியம்மா. வஞ்சனை செய்பவரை வதைப்பவளே, வரம்பல கேட்டால் தருபவளே. வஞ்சனை செய்பவரை வதைப்பவளே, வரம்பல கேட்டால் தருபவளே. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் தேவியம்மா. அன்புக்கு அடிமையாய் இருப்பவளே, அரசாலும் குணம் உடையவளே. அன்புக்கு அடிமையாய் இருப்பவளே, அரசாலும் குணம் உடையவளே. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் தேவியம்மா. அங்கையர் கண்ணியும் நீதானம்மா, உன் கண்ணின் கருணையில் வளர்ந்தேனம்மா. அங்கையர் கண்ணியும் நீதானம்மா, உன் கண்ணின் கருணையில் வளர்ந்தேனம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் தேவியம்மா.
உன்னில் என்னை ஏற்றாயம்மா. என் சேவை என்றும் உனக்கேயம்மா. உன்னில் என்னை ஏற்றாயம்மா. என் சேவை என்றும் உனக்கேயம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் தேவியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் தேவியம்மா. சிவ சிவ.